ஒரு ஹதீது வந்து என்ன செய்யறாங்க, முஸ்லிம் கிரந்தத்துல பதிவாயிருக்கக்கூடிய ஒரு ஹதீது. அந்த ஆடு மாடு ஒட்டகங்கள் அறுக்கிறதுக்கு வந்து ரசூலுல்லாஹ் ஒரு பருவம் சொல்றாங்க. அந்த பருவம் முசின்னா அப்படிங்கிற ஒரு பருவம். அது அந்த விலங்குகளுடைய பல்லு முளைக்கிற அந்த வயசை வச்சு அந்த அந்த பல்லு வாரது முசின்னாங்கிற அந்த விஷயம் வந்து அதுக்குரிய அந்த வேட்டை பல்லு வாடுற வயசு. அந்த பல்லை வச்சு அரபியர்கள் என்ன வேணா ஒரு ஆட்டையோ மாட்டையோ ஒட்டகத்தையோ வந்து அந்த அதனுடைய பல்லை பார்த்து சொல்லுவாங்க இத்தனை வயசு அப்படின்னு. ஏன்னா அந்த வயசுலதான் அந்த பல்லு முளைக்கும் வந்து. அந்த முசின்னாங்கிற அந்த வயசு வந்து மாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வயசு முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டு வயசு பூர்த்தி ஆகும்போது அந்த பல்லு வந்துடும். ஆட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வயசு பூர்த்தியானோன்னு அந்த பல்லு வந்துடும். ஒட்டகத்தை பொறுத்த வரைக்கும் அஞ்சு வருஷம் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த பல்லு வந்துடும். ஏன்னா அதை வச்சு வந்து என்ன செய்வாங்க, அதை சொல்லுவாங்க. அதே மாதிரி ஜெதாங்கிறது வந்து ஆட்டை பொறுத்த வரைக்கும் ஆறு வயசு ஆறு மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அது வந்துடும். மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வயசு முடிஞ்சதுக்கு அப்புறம் அது வந்துடும். அது ஜெதா அப்படிங்கிறது. அப்ப ஜாபீர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிராணிகளில் முசின்னாவை அடைந்த முசின்னா என்ற அந்த வயசுக்கு வந்ததை கொடுக்க சொன்னாங்க. அதாவது அந்த பல்லு முளைச்சதை கொடுக்க சொல்றாங்க. அது வந்து மாட்டுக்கு ரெண்டு வயசு, ஆட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வயசு. அதில் வந்து சொல்றாங்க, யாருக்கு முசின்னாங்கிறது கிடைக்கலையே அவர் ஜெதாவை கொடுத்துடலாம், அதாவது ஆட்டை பொறுத்த வரைக்கும் ஆறு மாசம் முடிச்சதை குடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க.